அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ நீ நிம்மதியில்லாமல் இருக்கிறாய், நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறாய். அது எந்த கடையில், எந்த இடத்தில், எவ்வளவு ரூபாய்க்கு, என்ன எடைக்கு, என்ன என்ன என்று நிம்மதியை தேடி தேடி நிம்மதியில்லாமல் இருக்கிறாய், நிம்மதியில்லாமல் இருக்கிறாய். நாள் முழுக்க ஒரு கதையை உனக்கு நான் சொல்லுகிறேன். நாள் முழுக்க யோகம் மட்டுமே செய்து வந்த ஒரு யோகிக்கு பல மாதங்களாக மனதில் ஒரு வெறுமை, வெறுமை, இனம் புரியாத வேதனை. அதிகாலை முதல் இரவு வரை யோகம் என்ன, மூச்சை அடக்கி பிரயாண பிராணாயாமம் செய்ய என்ன, இப்படி பிராணாயாமம் செய்து செய்து அடி வயிற்றிலிருந்து ஓங்கார ஒலி எழுப்புவது என்ன என்று எங்கேயோ ஒன்று இடித்தது அந்த யோகிக்கு. என்னவோ ஒன்று இடித்தது. அன்று தட்சிணேஸ்வரத்தில் உள்ள காளி கோயிலின் எதிரே இருந்த ஆலமரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்தார் ராமகிருஷ்ணர். காளியின் தரிசனம் வேண்டி தன்னுடைய தூய பக்தியினால் காளியிடம் வேண்டினார், மன்றாடினார். பலவாறு முயற்சித்தும் காளி தரிசனம் கிடைக்கவில்லையே என்று மனம் நொந்து அங்கிருந்த கத்தியால் தன்னை மாய்த்து கொள்ள முயன்றார். அப்போது விக்கிரகத்தில் இருந்து வெளிப்பட்டு தன் சொரூபத்தை காட்டினாள் தேவி. பின் நினைத்த பொழுதெல்லாம் அவருக்கு காட்சி தந்து அருளினாள் தாய் காளி. அவரோடு பேசினாள். அவர் தந்த உணவினை உண்டாள். நேரடியாக ராமகிருஷ்ண பரமஹம்சரிடத்திலே சென்று முறையிட்டார் ராமகிருஷ்ணர். ஒரு காடும் ஒரு கடும் சாக்த யோகி அவர். யோகமெல்லாம் செய்கிறாயே, நீ எதன் மீதாவது அன்போ பற்றுதலோ வைத்திருந்தாயா? இது ராமகிருஷ்ணருடைய கேள்வி. அன்பும் இல்லை, வம்பும் இல்லை, எதன் மீதும் நான் பற்றுதல் வைக்கவில்லை என்று சொன்னார் அந்த யோகி. நன்றாக யோசி. அட, உன் வீட்டு வாசலில் ஒரு ரோஜா செடிக்காவது கருணையுடன் நீ தண்ணீர் விட்டாயா? இப்பொழுது அவசர யோகி மெல்ல தயங்கி தயங்கி தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார்.
கதைக்குள் கதையாக ஒரு நாள் ஒரு நாள் காட்டுப்பகுதியில் ஒரு பசுமாட்டை பார்த்தேன். பசியுடன் இருப்பது போல தெரிந்தது. என் கையில் இருந்த பொருட்களை அதற்கு போட்டேன். சாப்பிட்ட பின் என் பின்னாடியே அது வந்துவிட்டது. எனக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. பின்பு தினமும் அதற்காகவே புற்களை பறித்து வந்தேன். தொழுவம் ஒன்று உருவாக்கி நீர் தொட்டியும் அதற்காக அமைத்தேன். அந்த பசுவும் நன்றியோடு எனக்கு தினமும் பால் தர ஆரம்பித்தது. மிகுதியான பாலை உரை ஊற்றி தயிராக்கி அதிலிருந்து வெண்ணெய் கடைந்து உருக்கி அதை நெய்யாக்கி தீபம் ஏற்றிய பின் சிறிது எனக்கும் பயன்படுத்தி கொண்டேன். ஒரு நாள் இரவு வழிப்போக்கராக ஒரு யோகி ஒருவர் வந்தார். அவருக்கு நெய்யில் செய்த கேசரியை சாப்பிட கொடுத்தேன். நன்றாக சாப்பிட்ட பின், இந்த காட்டில் கேசரி செய்ய உனக்கு நெய் எப்படி கிடைத்தது என்று கேட்டார். எனது பசுமாட்டின் கதையை சொன்னேன். அவர் முகம் மாறிவிட்டது. எதன் மீதும் பற்று வைக்காமல் இருப்பவனே யோகியாகும். நீ ஒரு மாட்டை கட்டி பால் கறந்து கொண்டிருக்கிறாயே என்று கோபமாக சொல்லிவிட்டு சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு எனக்கும் அவர் சொன்னது சரியென்று தோன்றியது. மாட்டை தொழுவத்திலிருந்து விடுவித்தேன். என் மனம் ஆறவில்லை. எனது குடிசையும் தீயிட்டு கொளுத்துவிட்டு இன்னொரு புதிய இடத்திற்கு சென்று விட்டேன். ஆறு மாதமாக யோகம் ஆறு மாதமாக யோகம் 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 என்று இருந்தேன். போதும் போதும், புரிந்துவிட்டது. முதலில் அந்த மாட்டை தேடி கண்டுபிடி, அதற்கு மறுபடியும் உணவளித்து கொண்டு வா. ஒரு வருடம் கழித்து வந்து என்னை மீண்டும் பார்க்கவா, கிளம்பு என்று சொன்னார் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். இப்பொழுது நம்முடைய யோகிக்கு சப்பென்று ஆகிவிட்டது. இருந்தாலும் சொன்னது ராமகிருஷ்ணர் ஆயிற்றே. சரி என்று மாட்டை தேடி அலைய ஆரம்பித்தார். எங்கும் அந்த பசுமாடு தென்படவே இல்லை. எதற்கும் பழைய எரிந்த குடிசைக்கு செல்வோம் என்று போய் பார்த்தால் அவர் எந்த இடத்தில் விட்டுவிட்டு போனாரோ அதே இடத்தில் அதே இடத்தில்தான் அந்த மாடு அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தது. கண்களில் நீர் பெருக ஓடிச் சென்று அதன் கழுத்தை கட்டிக்கொண்டார். மளவெளவென மளமளவென தன்னுடைய குடிசையை திரும்ப நிர்மாணம் செய்தார். தொழுவம் தொட்டி எல்லாம் வந்தது. ஒரு வருடம் கழித்து சொன்ன மாதிரியே ராமகிருஷ்ண சென் அந்த யோகி ராமகிருஷ்ண அம்சரை சென்று பார்த்தார்.
நம் அவசர யோகியினுடைய முகத்திலே ஆழ்கடலினுடைய அமைதி தவழ்ந்தது. யோகம் என்றால் என்ன என்று புரிந்து கொண்டாய். யோகம் என்று சொன்னால் என்ன என்று புரிந்து கொண்டாயா என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்டார். நன்றாக புரிந்து கொண்டேன் ஐயனே, நன்றாக புரிந்து கொண்டேன். எல்லாவற்றையும் துறந்துவிட்டு எங்கோ ஓடுவது அல்ல யோகம். எல்லாம் இருந்தும் எதன் மீதும் அதீத பற்றில்லாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களுடன் கருணையுடன் பழகுவதே யோகம் என்று எனது யோகத்தை கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் ஐயனே. இங்கு பசு என்பது அவரவர் குடும்பத்தை உருவகமாக குறிக்கும். இல்லற வாழ்க்கையில் நல் ஒழுக்கத்தை போதிப்பது ஆன்மீகம்தான், ஆன்மீகமேதான். எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை சொல்லித் தருவதும் ஆன்மீகம்தான். உண்மையை சொல்ல உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இல்லறம் நல்லறமாக சிறக்க ஆன்மீகமே நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. கடவுளை நம்பினோர் கெடுவது இல்லை, இந்த பாபாவை நம்பினோர் படுவது இல்லை. இல்லற வாழ்க்கையில் பிரகாசிக்கும் தீபம்தான் ஆன்மீகம். ஒளிமயமான எதிர்காலம் அமைய ஆன்மீகம்தான் இல்லற வாழ்க்கைக்கு சிறந்த வழிகாட்டி, சிறந்த வழிகாட்டி. அல்லாஹ் மாலிக்.